பைரவ வழிபாட்டுக்கு நிகராக நீங்க நாயன்மார்களினுடைய வழிபாட்டுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறீங்களே, எதனால?
சமய எழுச்சி இந்த பக்தி இயக்கங்கள் தோன்றிய பின்னாடி தானே வந்தது. இப்போ பக்தி இயக்கங்கள் தோன்றிய காலத்துல நாயன்மார்களுடைய இந்த வரலாறும் சரிதங்களும் தான் நம்முடைய சமயம் இந்த இடத்துல தொய்வுறாம இருப்பதற்கு காரணமாக இருந்தது. நாயன்மார்களுடைய வரலாறு பத்தி பேசும்போதெல்லாம் நம் கண் கலங்கும் இல்லை. நாயன்மார்களை பத்தி பேசும்போதெல்லாம் நம்முடைய மனம் உருகும். கல்லா இருக்கிற மனம் கூட ஒரு சிவபக்திக்காக இப்படி கூட ஒருத்தர் வாழ்ந்திருக்கிறாங்க இந்த உலகத்துல, அப்ப நாம என்ன எப்படி இருக்கிறோன்ற நம்மை அந்த ஒப்பிட்டு நம்மை பகுப்பாய்வு செய்து கொள்ளக்கூடிய அந்த ஒரு நிலை நாயன்மார்களுடைய வரலாறு பத்தி கேட்கும்போது வரும். அந்த அடிப்படையில நம்முடைய கோயில்ல திருமுறைகள் சார்ந்து வழிபாடு செய்யறதுனாலையும் நாயன்மார்களுடைய வரலாறு பெரிய புராணத்துக்கு பின்பு இங்கு பெரிய அளவுல மக்கள் மத்தியில சைவத்தை கொண்டு சேர்த்து ஒரு பெரும் புரட்சியே செய்தது அப்படின்றதுனால நம்முடைய கோயில்ல நாயன்மார்கள் பிரதிஷ்டை பண்ணியிருக்கோம். நாயன்மார்கள் 63 பேருக்கும் அந்தந்த நாட்கள்ல அந்தந்த நட்சத்திரம் வரும்போது அவர்களுக்கு குரு பூஜை நடக்கும். பிரதானமா திருநாளை போவாருக்கு பெரிய அளவு வழிபாடும் விழாவும். இங்க சிறுதொண்ட நாயனாருடைய பெயர்ல சிறுத்தொண்ட நாயனார் குரு பூஜை 2 நாட்கள் பெரிய விழா, ஆயிரக்கணக்கான சாதுக்கள் துறவிகள் கலந்துக்கூடிய வகையில நம்முடைய ஆசிரமத்துல நடக்கும். நாயன்மார்களுடைய சரிதம் நாம் பக்தி பற்றி தெரியாதவர்களுக்கு சொன்னால் கூட பக்தி உணர்வை தோற்றுவிப்பதனால நம்முடைய சைவ சமயத்தினுடைய வளர்ச்சிக்காகவும் நம்முடைய சமய பணிகள்ல ஒன்றா நம்ம நாயன்மார்களை கொண்டாடுறோம்.
நாயன்மார்கள் எத்தனையோ பேர் இருக்க, சிறுதொண்ட நாயனாருக்கும் திருநாளை போவாருக்கு மட்டும் ஏன் இவ்வளவு சிறப்பு உங்க இடத்துல?
ஒரு காலகட்டத்துல வெளியே இருந்து சாமியை வணங்கும் போது சாமி பிள்ளாய் சற்று தள்ளி இருன்னு சொல்லி நந்தனார் சாமிக்கு காட்சி கொடுத்து என்னை வழிபடக்கூடிய மக்கள் மத்தியில என்னுடைய படைப்புல உயர்வோ தாழ்வோ இல்லை, சாதி என்பது நீங்கள் வகுத்து கொண்டது தொழில் சார்பில் எனக்கு இல்லைன்னு சொல்லி நந்தனாரை அழைத்து சாதியை வெளியேற்றுறார் சாமி. அதனால் அந்த பாகுபாடு சைவத்தில் இல்லை. சிவபெருமானை ஏற்றுக்கொண்டவர்கள், நெற்றில் திருநீறு வைக்கக்கூடியவர்கள், இந்த கண்டிகை அணிந்தவர்கள், ஐந்தெழுத்தை சொல்லக்கூடியவர்கள்லாம் ஒரு குடும்பம், இவர்கள்ல பேதம் இல்லை அப்படின்றத நாம உணர்ந்துக்கிறதுக்காக திருநாளை போவாருக்கு நாம இங்க முதல்ல குரு பூசை. இரண்டாவது சிறுத்தொண்ட நாயனாருக்கு ஏன் இங்க வழிபாடு செய்யறோம்னா, ஒருத்தர் எதை வேண்டுமானாலும் இழப்பதற்கு தயாரா இருப்பாங்க. ஆனா தன் குழந்தையை யாராவது அறுத்து கறி சமைத்து சாமிக்கு படைக்கிறதுக்கு தயாரா இருப்பாங்களா? புத்திர சோகத்துல வந்தது தானே ராமாயணம். தன் புத்திரனையும் பிரிந்திருக்க முடியாமல் அப்படியே உயிர் விட்ட தசரதனை எல்லாம் பார்த்து தன் குழந்தையை கொல்ல சொன்ன அந்த இரண்ய கசிபு கூட கடைசியா வேறு வழியே இல்லாமல் தான், அவன் ஒரு அரக்கனாக இருந்தாலும் கூட வேறு வழியே இல்லாம கடைசியா அவன் நாராயண மந்திரத்தை சொன்னதுனால வேறு வழி இல்லாம கடைசியா அவனை கொல்ல போறாரு. கொல்லல, அதுக்குள்ள சாமி தூண்ல தோன்றியதை நாம் பார்க்க முடியும். அப்ப யாராலும் அரக்கர்கள், தேவர்கள், மனிதர்கள் யாராலும் செய்ய முடியாத ஒன்று தன் பிள்ளையை தானே கொல்லக்கூடிய ஒரு நிலை. அப்ப ஈஸ்வரனுக்காக இதையெல்லாம் செய்ய முடியுமா அப்படின்னா, வாளால் மகவறிந்து ஊட்ட வல்லேன் அல்லேன், கண்டிப்பா நம்மால முடியாது. அப்படிப்பட்ட செயற்கரிய செயலை சிறுத்தொண்ட நாயனார் செய்தார். போரில் ஆயிரக்கணக்கான போர் வீரர்களை கொன்று குவித்தவர். எத்தனையோ தலைகளை இப்படி போர்க்களத்துல உருண்டோட செய்த அந்த பரஞ்சோதியார் தன்னுடைய குழந்தையை அவர் தன் கையால் அறுக்கும் போதுதான் ஒரு உயிரினுடைய அந்த வலி புரியுன்றதுக்காக இறைவன் அவரை ஆட்கொள்ளும் பொருட்டு இதை செய்ய சொன்னார். அதனால் அந்த வழிபாடு, அந்த வழக்கம், அந்த வரலாறு ரொம்ப உருக்கத்தை தரக்கூடியது. அதனால் அந்த பெரிய புராணத்துல பைரவருடைய வரவும் வருகையும் அதில் தான் பேசப்படுது. அதனால் இங்க பைரவர் வழிபாடு செய்யறதுனால நாம சிறுத்தொண்டருக்கு குரு பூஜை.
ரொம்ப